அவ்வளவு சிறப்பானது நெல்லிக்கனி. ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் நண்பர்களே உங்களுக்கு கிடைக்குமானால் தினம் காலையில ஒரே ஒரு நெல்லிக்காவை சாப்பிடுங்க. அதை அடிச்சு சாரா சாப்பிடுங்க, இல்லைன்னா அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. நெல்லிக்கனிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணம் மாதிரி ஒரு கனிக்கும் மருத்துவம் கிடையாது.
நெல்லிக்காயுடைய விட்டமின் சி கண்டென்ட், ஒரு நெல்லிக்காய் 2 ஆரஞ்சு பழத்துக்கு ஈக்குவல். நீங்க வந்து நெல்லிக்காயுடைய விட்டமின் சி கண்டென்ட் எவ்வளவுன்னு போய் படிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி அளவை பாருங்க. ஒரு நாளைக்கு தேவையான ஒட்டுமொத்த விட்டமின் சி அளவை ஒரே நெல்லிக்காயில நம்ம பெற முடியும். 2 ஆரஞ்சு பழம் சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். ஏன் நான் நெல்லிக்காயை வலியுறுத்தி சொல்றேன் அப்படின்னா, நெல்லிக்காய் வெறும் விட்டமின் சி மட்டும் கொடுக்கறது இல்ல, நரை திரை மூப்பிலிருந்து பாதுகாக்கிற ஒரு பொருள் தான் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் வந்து இப்போ சீசன் வந்து மே ஜூன் ஜூலைலாம் கொத்து கொத்தாக கிடைக்கிறது. எல்லா இடத்துலயும் நெல்லிக்காய் விளைந்து கிடைக்கிறது. நாம தேடி தேடி வாங்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா அந்த நெல்லிக்காய் வந்து ஒரு விட்டமின் சி மட்டும் கொடுக்கறது இல்ல, அதுல இருக்க ஃபீனாலிக் காம்பவுண்ட், அதுல இருக்கக்கூடிய டெர்பினாய்டு, எத்தனையோ பொருட்கள் இருக்கிறது. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத 6 சுவை கொண்ட ஒரு பொருள் இருக்கிறது. ஒரு பொருளை கடிச்சு சவைச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கும் போது இனிக்கிற மாதிரி ஒரு பொருள் சொல்லுங்களேன். எங்கேயாவது ஒரு பிஸ்கட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சோடனே இனிக்குமா? இல்ல எங்கேயாவது வேற ஏதாவது ஒரு காய்கறியோ ஏதோ ஒரு பழமோ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சா இனிக்குமா? நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிற ஒரு விளையாட்டு என்னுடைய பால்ய பருவத்துல சின்ன பிள்ளையில எல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்கும். இனிப்பு வருதா, உனக்கு இனிக்குதாடா, டேய் உனக்கு இனிக்குதான்னு அப்படி சாப்பிட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு, பல பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இனிப்பு குளுக்கோஸ் சத்து இல்லாமல், குளுக்கோஸ்ல தான் இனிப்பு வரும், ஆனா அது குளுக்கோஸ் இல்ல, அதுல குளுக்கோசைடுன்னு ஒரு பொருள் இருக்கு. இனிப்பு மாதிரி ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறில் இருக்கக்கூடிய C6H6ல ஒரு மாறுபட்ட வடிவம். அது வாயில பட்ட உடனே வாயில இருக்கக்கூடிய உமிழ்நீர்ல இருக்க ஒரு ஆக்சிஜன் கூறை எடுத்துட்டு குளுக்கோஸ் ஆகி அந்த செகண்ட்ல இனிப்பை கொடுக்குது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. அற்புதங்கள் அடங்கிய ஒரு பொருள் வந்து நெல்லிக்காய். அவ்வளவு அருமையான ஒரு விஷயம். எத்தனை ஆண்டுகள் அவன் சங்க இலக்கியத்துல இருந்து இருக்கு. ஒரு பொருள் வந்து 3000 வருடமா பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, 2000 வருஷமா பேசப்படுதுன்னா அது எவ்வளவு ஒரு பலனுள்ள ஒரு விஷயமா இருக்கும்.